வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து எதை பற்றி அப்படின்னு சொன்னா அணைக்கட்டுகளை பற்றி. அணைக்கட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்கக்கூடியது வந்து விவசாயம். இந்த விவசாயத்திற்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியது வந்து நீர். இந்த நீர் ஆதாரத்தை விவசாய பெருமக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அரசால் மிகப்பெரிய ஆறுகளுக்கு குறுக்கையும் மிகப்பெரிய ஏரிகளுக்கு குறுக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய தடுப்பு அணைகள் வந்து கட்டப்பட்டு வருது. இப்படி கட்டப்பட்ட மிகப்பெரிய நிறைய தடுப்பணைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா காலங்கள் பல தாண்டி இன்று வரைக்குமே அந்த தடுப்பணை வந்து யாரால் கட்டப்பட்டதோ அவங்களோட புகழை வந்து எடுத்துரைக்கும் வண்ணமாக வந்து இந்த உலகத்துல வந்து அமைந்திருக்கு. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த பதிவுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தடுப்பு அணைகளை பற்றி தான் பார்க்க போறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டிலே அதிகப்படியான தடுப்பு அணைகளை கொண்டிருக்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய புகழ்பெற்ற தடுப்பு அணைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். இந்த பதிவுல இந்த தடுப்பு அணைகளை பற்றியும் இதோட கொள்ளளவு எவ்வளவு அப்படிங்கிறத பற்றியும் இது எந்த வருடத்துல வந்து இது கட்டப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் பற்றி இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்கலாம். பதிவுக்குள்ளாடி நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளாடி போகலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள்ல நம்ம அட்டவணையில முதல்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு அணைக்கட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா Pechiparai அப்படிங்கிற ஒரு அணை. இந்த அணைக்கட்டோட மொத்த கொள்ளளவு வந்து நாற்பத்தெட்டு அடி நீர் கொள்ளளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக வந்து இந்த பேச்சிப்பாறை நீர்த்தேக்கம் வந்து இருக்குது. இந்த பேச்சிப்பாறை நீர்த்தேக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் கோதையாற்றுக்கு குறுக்காக வந்து இந்த நீர்த்தேக்கம் வந்து கட்டப்பட்டுச்சு. இது கட்டப்பட்ட அந்த காலத்துல இந்த இந்த நீர்த்தேக்கம் அமைப்பதற்கான மொத்த செலவு வந்து இருபத்தாறு லட்சம் ரூபாய். இந்த நீர்த்தேக்கம் எதற்காக கட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களோட குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி செய்வதற்கு மட்டும் இல்லாம இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்திற்காக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேச்சிப்பாறை அப்படிங்கிற அணை வந்து கட்டப்பட்டுச்சு. இந்த காரணத்தினால இந்த பேச்சிப்பாறை நீர் தேக்கிறதுனால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து பயன்பெற்று வருது. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சிப்பாறை நீர்த்தேக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக வந்து அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த நீர்த்தேக்கம் வந்து நூறு வருடங்களை கடந்தும் இன்று வரைக்குமே ஒரு மிகப்பெரிய கம்பீரமாக வந்து இந்த அணை தேக்கம் வந்து காட்சியளிக்குது. அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நீர்த்தேக்கம் வந்து திருவிதாங்கூர் மன்னர்களால வந்து இந்த அணைக்கட்டு வந்து கட்டப்பட்டிருக்கு. நம்ம அட்டவணையில் இருக்கக்கூடிய இரண்டாவது அணைக்கட்டு வந்து பெருஞ்சாணி நீர்த்தேக்கம். இந்த பெருஞ்சாணி நீர்த்தேக்கம் வந்து பரளி ஆற்றுக்கு குறுக்கே தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பெருஞ்சாணி நீர்த்தேக்கம் வந்து எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்டது. இந்த நீர்த்தேக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா காமராஜர் காலத்துல தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கட்ட தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வந்து கட்டி முடிக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்துல இந்த நீர்த்தேக்கத்தை கட்டுவதற்கான மொத்த செலவு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய். இவ்வளவு செலவு செய்து இந்த நீர்த்தேக்கத்தை அமைத்த காரணத்தினால கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு பயன்படுது.
இந்த அணைக்கட்டோட மொத்த நீளம் வந்து முன்னூற்றி எழுபத்தி மூணு மீட்டர். இதோட உயரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இருநூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி இருபத்தஞ்சு மீட்டர். அடுத்தபடியாக நம்மளோட அட்டவணையில் இருக்கக்கூடிய மூன்றாவது அணைக்கட்டு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Mukkadal அப்படிங்கிற ஒரு நீர்த்தேக்கம். இந்த Mukkadal நீர்த்தேக்கம் வந்து வேம்பூர் நதிக்கு குறுக்காக தான் வந்து இது கட்டப்பட்டிருக்கு. இதை கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பலராமவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னரால தான் வந்து இந்த நீர்த்தேக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து கட்டப்பட்டுச்சு. இப்படி கட்டப்பட்ட இந்த Mukkadal அணை பாத்தீங்கன்னு சொன்னா இன்று வரைக்குமே ஒரு மிகப்பெரிய கம்பீரமாக வந்து காட்சி அளிக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த அணை வந்து கட்டப்பட்ட வழிமுறைகள். இந்த அணை வந்து களிமண் மற்றும் சுண்ணாம்பு பளிங்கு கற்கள் இது எல்லாமே பயன்படுத்தி தான் வந்து இந்த அணைக்கட்டுகளை வந்து கட்டியிருக்காங்க. இப்படி கட்டப்பட்ட இந்த நீர்த்தேக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா நூறு அடி ஆழம் கொண்ட ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நீர்த்தேக்கம் அமைப்பதற்கான ஒரு முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கன்னியாகுமரியோட தலைநகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாகர்கோயில் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தான் வந்து இந்த அணைக்கட்டு வந்து கட்டப்பட்டிருந்துச்சு. நம்மளோட அட்டவணையில நம்ம நான்காவது பார்க்க போற அணைக்கட்டு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Chittar அப்படிங்கிற அணைக்கட்டு. இந்த Chittar அப்படிங்கிற அணைக்கட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த Chittar அணைக்கட்டுல Chittar ஒன்று, Chittar இரண்டு அப்படின்னு ரெண்டு அணைக்கட்டுகளா வந்து இந்த அணைக்கட்டு வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல Chittar ஒன்று அணைக்கட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இன்று வரைக்குமே வந்து மின்சார வாரியத்தால வந்து கட்டுப்படுத்தப்பட்டு வருது. அதற்கான முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மின்சாரம் உருவாக்குதல். அதாவது மின்சாரத்தை உருவாக்குவதற்காக தான் வந்து இந்த Chittar ஒன் அணைக்கட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நீர்த்தேக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிற்றாருக்கு குறுக்காக தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நீர்த்தேக்கம் இந்த இடத்துல அமைத்ததுனால கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்புகள் வந்து பாசன வசதி வந்து பெறுது. அது மட்டும் இல்லாம இந்த நீர்த்தேக்கத்துக்கு வந்து சிவலோகம் நீர்த்தேக்கம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் வந்து இருக்குது. நம்மளோட அட்டவணையில நாம ஐந்தாவது பார்க்க போற அணைக்கட்டு வந்து Chittar ரெண்டு அப்படிங்கிற அணைக்கட்டு. இந்த Chittar ரெண்டு நீர்த்தேக்கம் அமைப்பதற்கான ஒரு முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நீர்ப்பாசனம். அதாவது இந்த நீர்த்தேக்கம் அமைப்பதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மார்த்தாண்டம் தொடங்கி குலசேகரம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே வந்து இந்த நீர்த்தேக்கத்தினால வந்து பாசன வசதி வந்து பெறுது. அதையும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா Chittar ஒன்று அணையை போலவே இந்த நீர்த்தேக்கத்தினால் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்புகள் வந்து நீர்ப்பாசனம் பெறுது. இந்த அணையும் பாத்தீங்கன்னு சொன்னா மின்சார வாரியத்தால தான் வந்து கட்டுப்படுத்த வருது. அதுக்கு காரணம் இந்த அணையிலிருந்து வரக்கூடிய நீரையும் பயன்படுத்தி இங்க வந்து மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்யறாங்க. இப்படி மின்சாரம் தயாரிக்கப்பட்ட பிறகு இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீர் பாத்தீங்கன்னு சொன்னா ஐந்து கிளை நதிகளாக பிரிந்து கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு வந்து பாசன வசதியை வந்து கொடுக்குது. நம்மளோட அட்டவணையில நம்ம ஆறாவது பார்க்க போற அணை வந்து மாம்பழத்துறை அணை. இந்த மாம்பழத்துறை அணை வந்து மாம்பழத்துறை ஆற்றுக்கு குறுக்கே தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த அணை கட்டுறதுக்கான மொத்த செலவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இருபது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் வந்து செலவாயிருக்கு. இந்த அணையை கட்டுறதுக்கான வரலாறு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறாக வந்து இருக்கு.
அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அணையை கட்டுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே அஞ்சு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கத்தால் வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் நிதி ஒதுக்கப்பட்டாலும் ஒரு சில அரசியல் காரணங்களால இந்த அணைக்கட்டு வந்து கட்ட முடியாம காலம் தாழ்த்தப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல தான் வந்து இந்த அணையோட கட்டுமான பணி வந்து தொடங்குச்சு. இப்படி கட்ட தொடங்கப்பட்ட இந்த மாம்பழத்துறை அணை வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் வந்து கட்டி முடிக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டிற்காகவும் விவசாயத்திற்காக வந்து திறந்து விடப்பட்டுச்சு. இப்படி கட்டி முடிக்கப்பட்ட இந்த அணையோட மொத்த நீளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஐந்து மீட்டர். இதோட உயரம் எவ்வளவு பாத்தீங்கன்னு சொன்னா எண்பது அடி உயரம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அணைக்கட்டை இந்த மாம்பழத்துறை அணை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாம்பழத்துறை அணையோட மொத்த கொள்ளளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி பன்னிரெண்டு கன அடி கொள்ளளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கமா வந்து இந்த மாம்பழத்துறை அணை வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கமா இருக்கக்கூடிய இந்த மாம்பழத்துறை அணையில சேமிக்கப்படக்கூடிய நீர் பாத்தீங்கன்னு சொன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களோட பயன்பாட்டிற்காக வந்து திறந்து விடப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த அணையை சுற்றி இருக்கக்கூடிய பல விவசாய நிலங்களின் பாசனத்திற்காக வந்து இந்த அணையிலிருந்து தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டு வருது. நம்மளோட அட்டவணையில நம்ம ஏழாவது பார்க்க போற அணை வந்து Poigai அப்படிங்கிற அணை. இந்த Poigai அணை வந்து Poigai ஆற்றுக்கு குறுக்கே தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த அணை எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செண்பகராமன்புதூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த Poigai அணை வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த Poigai அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து கட்ட தொடங்கப்பட்டு ரெண்டாயிரமாவது ஆண்டுல தான் வந்து கட்டி முடிக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டிற்காக வந்து திறக்கப்பட்டுச்சு. இப்படி கட்டி முடிக்கப்பட்ட இந்த Poigai அணையோட நீர்மட்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தஞ்சு அடி. அது மட்டும் இல்லாம இந்த அணையில சேமித்து வைக்கக்கூடிய நீர் பாத்தீங்கன்னு சொன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலத்துக்கு வந்து நீர்ப்பாசனத்துக்காக வந்து உதவுது. அடுத்ததாக நம்மளோட அட்டவணையில நம்ம எட்டாவது பார்க்க போற அணைக்கட்டு பாத்தீங்கன்னு சொன்னா Kodayar அப்படிங்கிற அணைக்கட்டு. இந்த Kodayar அணைக்கட்டுக்குள்ளாடியே வந்து ரெண்டு விதமான அணைக்கட்டுகளை வந்து இதை பிரிச்சிருக்காங்க. ஒன்னு வந்து அப்பர் Kodayar, இன்னொன்னு லோவர் Kodayar அப்படின்னு ரெண்டு அணைக்கட்டுகளை வந்து இந்த Kodayar அணைக்கட்டு வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல நம்ம முதலாவது பார்க்க போற அணைக்கட்டு வந்து அப்பர் Kodayar அப்படிங்கிற அணைக்கட்டு. இந்த அப்பர் Kodayar நீர்த்தேக்கத்தோட மொத்த கொள்ளளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு மில்லியன் கன அடி நீரை வந்து இந்த அப்பர் Kodayar அப்படிங்கிற அணைக்கட்டுல வந்து தேக்கி வைக்க முடியும். இப்படி இந்த அணைக்கட்டுல தேக்கி வைக்கக்கூடிய நீர் வந்து முக்கியமாக எதற்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா மின்சாரம் தயாரிப்பதற்காக மட்டும்தான் இந்த நீர் வந்து பயன்படுத்தப்படுது. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஏறத்தாழ நூறு மெகாவாட் கரண்ட் வந்து இந்த அப்பர் Kodayar அணைக்கட்டுல அமைக்கப்பட்டுள்ள நீர்மின் நிலையத்திலிருந்து தயாரிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த Kodayar அப்படிங்கிற இந்த அணைக்கட்டு வந்து தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியில் தான் வந்து அமைந்திருக்கு. ஆனாலும் இந்த நீர்த்தேக்கம் இன்று வரைக்குமே மின்சார வாரியத்தோட கட்டுப்பாட்டுல தான் வந்து இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற நீர்த்தேக்கம் வந்து லோவர் Kodayar அப்படிங்கிற நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கத்தோட மொத்த கொள்ளளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஏழு மில்லியன் கன அடி நீரை வந்து இந்த நீர்த்தேக்கத்துல வந்து சேமித்து வைக்க முடியும். இந்த நீர்த்தேக்கமும் பாத்தீங்கன்னு சொன்னா மின்சார வாரியத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இந்த லோவர் Kodayar நீர்த்தேக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நீர் மின் நிலையத்திலுமே ஏறத்தாழ நூறு மெகாவாட் மின்சாரம் வந்து தயாரிக்கப்பட்டு வருது. அடுத்தபடியாக நம்மளோட அட்டவணையில் நம்ம பார்க்க போற அணைக்கட்டு வந்து குட்டியார் அப்படிங்கிற அணைக்கட்டு. இந்த குட்டியாறு அணைக்கட்டை பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் இரண்டாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. குட்டியாறு அணைக்கட்டு ஒன்று, குட்டியாறு அணைக்கட்டு இரண்டு அப்படின்னு ரெண்டு அணைக்கட்டுகளா வந்து இது பிரிக்கப்பட்டிருக்கு.
இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த இரண்டிற்கும் நடுவில் தான் வந்து இந்த அணைக்கட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அப்பர் கோதையாறுல வரக்கூடிய நீர் வந்து குட்டியாறு ஒன்றில வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த நீர் வந்து ஒரு சிறு குழாய் வழியாக மீண்டும் வந்து குட்டியாறு இரண்டு அணைக்கட்டுக்கு வந்து கொண்டு செல்லப்படுது. இப்படி கொண்டு செல்லப்பட்ட தண்ணீர் வந்து மீண்டும் வந்து அப்பர் Kodayar நீர்த்தேக்கத்துக்கு வந்து கொண்டு வரப்பட்டு மீண்டும் வந்து அந்த நீரை பயன்படுத்தி வந்து மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருது. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மீதி வரக்கூடிய தண்ணீர் வந்து இந்த அப்பர் கோதையாறுல இருந்து பேச்சிப்பாறை அணைக்கட்டுக்கு வந்து பாய விடப்படுது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த அப்பர் Kodayar, இந்த லோவர் Kodayar, குட்டியாறு ஒன்று, குட்டியாறு இரண்டு இந்த அணைக்கட்டுகள் எல்லாமே வந்து முக்கியமாக மின்சாரம் தயாரிக்கும் நோக்கோட தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து கட்டப்பட்டு மக்களோட பார்வைக்காகவும் மக்களோட பயன்பாட்டிற்காக வந்து விடப்பட்டுச்சு. ஆனாலும் இன்று வரைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முழு அமைப்புமே வந்து மின்சார வாரியத்தோட கட்டுப்பாட்டுல தான் வந்து இருக்குது. ஒரு கூடுதலான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா குட்டியாறு ஒன்று அணைக்கட்டோட மொத்த கொள்ளளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு மில்லியன் கன அடி நீரை வந்து இந்த அணைக்கட்டுல வந்து சேமித்து வைக்க முடியும். இந்த குட்டியாறு இரண்டு அணைக்கட்டோட மொத்த கொள்ளளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூத்தி எட்டு மில்லியன் கன அடி நீரை வந்து இந்த குட்டியார் இரண்டு அணைக்கட்டுல வந்து சேமித்து வைக்க முடியும். நாம இந்த காணொலியில இதுவரைக்கும் பார்த்த எல்லா அணைக்கட்டுகளுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல வருடங்களை கடந்து பல வரலாற்றுகளை தனக்குள் சுமந்து நிற்கக்கூடிய பல அணைக்கட்டுகளை பற்றி நாம இந்த காணொலியில பார்த்தோம். இதுல கூறப்பட்ட இந்த Pechiparai, Perunchani அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சில அணைக்கட்டுகள் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து கட்டப்பட்டிருக்கே தவிர இன்று வரைக்குமே மக்களுக்கு பயன்படும் விதமாக புதிய எந்த அணைக்கட்டுகளுமே வந்து இப்ப இருக்கக்கூடிய எந்த அரசாங்கத்தாலையும் வந்து கட்டப்பட்டது கிடையாது. ஒரு காலத்துல திருவிதாங்கூர் மன்னர்கள் தொடங்கி காமராஜர் வரைக்குமே நம்மளோட முன்னோர்களால் உருவாக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அணைக்கட்டுகள் எல்லாமே இன்றும் அவர்களின் புகழை வந்து இந்த உலகிற்கு சொல்லும் விதமாக வந்து கம்பீரமாக வந்து காட்சியளித்துக் கொண்டிருக்குது. இப்படி இருக்க பட்சத்துல இன்னைக்கு இருக்கிற இந்த அரசாங்கத்தால ஒரு அணைக்கட்டு கூட கட்ட முடியாத சூழ்நிலையில நம்மளோட முன்னோர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட அணைக்கட்டுகளை வந்து பராமரிக்க முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பராமரிப்புகள் கூட ஒழுங்காக அரசால் செய்யப்படவில்லை என்பதை வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் வேற ஏதாவது டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.